ஷாப்பி சேவா. இந்த ஷாப்பி சேவா தொடங்கப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் Sevalaya தொண்டு நிறுவனம் மூலம் கிராமப்புற இளைஞர்கள் அங்கே இருக்கிற பெண்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தரத்துக்காக ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர்ஸ் நிறைய இடங்களில் ரன் பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு பத்து இடங்கள்ல எங்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் ரன் பண்ணுறோம். இதில் டெய்லரிங் யூனிட்ஸ், அதை தவிர்த்து அங்கே கிராமப்புறத்தில் இருக்கிற ஆர்டிஸ்டியன்ஸ் அவங்களையும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஷாப்பி சேவா மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எல்லா இடங்கள்லையும் கிடைக்கிற பொருட்கள் ஷாப்பி சேவாலையும் இருக்குது. நீங்கள் மற்ற இடங்களில் வாங்கக்கூடிய பொருட்களையும் ஷாப்பி சேவா மூலமாக வாங்கலாம். பட் மற்ற இடங்களில் வாங்குறதுக்கும் ஷாப்பி சேவாவில் வாங்குறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஷாப்பி சேவா மூலமாக வாங்குறதுனால மொத்தம் ஒரு நாலு இடங்களில் பயனாளர்கள் பயன்படுறாங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா மூலப்பொருட்களை தயாரிக்கிற அந்த பெண்களோ இல்லை அந்த பர்டிகுலர் ஒர்க்கில் ஜாபில் இன்வால்வ் ஆகிருக்கிற ஆட்கள் இது மூலமாக பயனடைகிறாங்க. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தரமான பொருட்களை ஷாப்பி சேவா மூலமாக நாங்கள் விற்கிறோம். அது மூலமாக உங்களுக்கு தரத்தையும் அதோடைய விலையும் நாங்கள் சரியாக உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறோம். உங்களுக்கு ஷாப்பி சேவா மூலமாக தரமான பொருள் உங்கள் கைக்கு வந்து கிடைக்குது. மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷாப்பி சேவாவில் விற்கக்கூடிய பொருட்கள் இது மூலமாக வரக்கூடிய லாபம் மறுபடியும் சேவாலயாவுக்கு டொனேஷனாகவே போய் சேருது. ஸோ இந்த வின் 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 சுச்சுவேஷன், அதாவது பொருட்களை தயாரிக்கிற அந்த முதலீட்டாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருட்களை தயாரிக்கக்கூடியவங்களுக்கும் பயன் போய் சேருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பொருட்களை வாங்கி விற்கிற ஷாப்பி சேவா மூலமாக உங்களுக்கு தரமான பொருட்கள் வந்து கிடைக்குது. மூணாவது, நீங்கள் இந்த மாதிரி வாங்கக்கூடிய பொருட்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் மறுபடியும் சேவாலயுடைய தொண்டு நிறுவனத்திற்கு ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறதுக்காகவோ இல்லை ஒரு தாத்தா பாட்டிங்களுடைய அவங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறதுக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக, இல்லை அங்கே இருக்கிற கோஷாலையில் இருக்கிற பசுக்களை காப்பாற்றுறதுக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்களுடைய இந்த டொனேஷன் சேவாலயாவுக்கு போய் சேருது. இதுதான் ஷாப்பி சேவாவுடைய கான்செப்ட். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஷாப்பி சேவாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய பொருட்களை தயாரிப்பாளர்கள்ட்டேருந்தே டைரெக்டாக நாங்கள் வாங்குகிறோம். எங்கேயுமே நடுப்புற இந்த மிடில்மேன் அப்படிங்கிற இது கிடையாது. ஸோ டைரெக்டாக இப்போ கொலு பொம்மைகள்னு எடுத்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரத்துலேயும் கடலூர்லேயும் தான் இந்த கொலு பொம்மைகள் தயாரிக்கிறாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ நாங்கள் டைரெக்டாக அங்கே இருக்கிற ஆட்களை போய் அப்ரோச் பண்ணுறோம். அவங்கக்கிட்ட அந்த பொருட்களை டைரெக்டாக கொள்முதல் பண்ணுறோம். கொள்முதல் பண்ண ப்ராடக்டை எங்களுடைய இங்கே மயிலாப்பூரில் இருக்கிற எங்களுடைய ஷாப்பில் நாங்கள் டிஸ்பிளே வச்சுருக்கோம். நீங்கள் தாராளமாக வந்து பார்க்கலாம். இங்கே டைரெக்டாக உங்களுடைய பொருட்களை நீங்கள் வந்து வாங்கலாம்.
இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீசனல் டைம், அதாவது இப்போ நம்ம ஃபெஸ்டிவல் டைம் இல்லாமல் ஷாப்பி சேவாவை பொறுத்த வரைக்கும் த்ரூ அவுட் the year எல்லா மாதங்கள்லையுமே ஏதாவது ஒரு ப்ராடக்டை ஸ்பெசிஃபிக்காக எடுத்து நாங்கள் சேல் பண்ணுறோம். இப்போ வரக்கூடிய நவராத்திரியை முடிச்ச அடுத்து தீபாவளி, தீபாவளியை முடிச்ச அடுத்து பொங்கல், பொங்கல் முடிச்ச அடுத்து வர ஃபெஸ்டிவல்ஸ், இது எல்லாத்துக்குமே ஷாப்பி சேவா மூலமாக நீங்கள் பொருட்களை வாங்கலாம். அட் the same time இந்த கொலு பொம்மைகள் நவராத்திரியில் முக்கியமாக அடுத்தது மேஜராக நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் ரிட்டன் கிஃப்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வரவங்களுக்கு நம்ம வச்சு தரக்கூடிய இந்த ரிட்டன் கிஃப்ட்ஸ் ப்ராடக்ட்ஸ். அந்த ரிட்டன் கிஃப்ட்ஸ் ப்ராடக்ட்ஸும் நாங்கள் சேல் பண்ணுறோம். ஸோ அதுவும் பார்த்தீங்க, ரிட்டன் கிஃப்ட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் தேர்ட்டி ருபீஸ்லேருந்து எங்ககிட்ட ரிட்டன் கிஃப்ட்ஸ் இருக்குது. அதுவும் நீங்கள் தாராளமாக வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம். ரெண்டாவது, நம்ம முன்னாடியே நாங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களுடைய குவாலிட்டி, அந்த தரத்தை நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வர லெவலில் தான் நிச்சயமாக இந்த ப்ராடக்ட்டுடைய குவாலிட்டிஸ் இருக்கும். அதை நாங்கள் அஷூரன்ஸ் தரோம். இந்த பொருட்களை நீங்கள் இங்கே ஷாப்பி சேவாவில வாங்குறது மூலமாக கண்ணுக்கு தெரியாத யாரோட குழந்தையோட படிப்புக்கும், இன்னொரு ஒரு முதியவருடைய அவருடைய வாழ்வாதாரத்திற்கும், ஒரு பசுவுடைய வாழ்வாதாரத்துக்கும் நீங்கள் உதவி செய்கிறீங்க அப்படிங்கிறத மறுபடியும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஷாப்பி சேவாவில் இந்த ப்ராடக்ட்ஸை இந்த வருஷம் வாங்கி உங்களுடைய நவராத்திரியும் அடுத்து வரக்கூடிய எல்லா ஃபெஸ்டிவல்ஸையும் நீங்கள் கொண்டாடுங்கன்னு கேட்டுக்கிறேன். எங்கள் ஷாப்பி சேவா மூலமாக இன்னொரு முறையும் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். பொதுவாக நம்மளுடைய ட்ரெடிஷனை விட்டுடக்கூடாது. ஏன்னா அந்த கொலு பொம்மைகளை எடுத்து அடுக்கிறது, திருப்பியும் அதை காட்சிப்படுத்துறது, திருப்பியும் அதை பத்திரமா எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்கும். சில வீடுகளில் நம்ம தொடர்ந்து அந்த பொருட்களை நம்ம அந்த பொம்மைகளை எடுத்து வச்சுக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா சில சமயம் டேமேஜஸோ இல்லை அதோடைய அந்த புதுசாக பளிச்சுன்னு தெரியக்கூடிய அந்த விஷயங்களோ டல்லடிக்க ஆரம்பிச்சிருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொம்மைகள் உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் அதை ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை அதை ரீபெயிண்ட் பண்ணி திருப்பி புதுசு போல் மாற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் ஷாப்பி சேவா மயிலாப்பூரில் இருக்கிற நம்ம ஷாப்பி சேவாக்கு நீங்கள் டைரெக்டாக கொண்டு வரலாம். இல்லை எங்களுடைய மொபைல் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். நாங்கள் எங்களால் எஸ்டிமேட் பண்ணி எவ்வளோ நாளில் அதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் எங்களால் சொல்ல முடியும். இதுலேயும் பேக்ரவுண்டில் இந்த விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய, அதாவது இதை பெயிண்ட் பண்ணக்கூடிய, இல்லை இந்த பொருட்களை திருப்பி ஒட்ட வச்சு திருப்பி உங்களுக்கு புதுசு போல் மாற்றி தரக்கூடிய இடங்களில் எங்களுக்கு இந்த கைவினை பொருட்கள் செய்யக்கூடிய அந்த பீப்புள், அந்த ஒர்க்கர்ஸ்க்கு நாங்கள் இன்டைரக்டாக சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பொருட்கள் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கொண்டு வந்து தரலாம். அதை திருப்பியும் சரி பண்ணி புதுசு போல் மாற்றி தர வேலைகள்லையும் ஷாப்பி சேவா இன்வால்வ் ஆயிருக்கு. ஸோ த தாராளமாக நீங்கள் அந்த மாதிரியான பொருட்கள் எதாவது இருந்ததுன்னா, பொம்மைகள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா கொண்டு வாங்க, அதை சரி பண்ணி தரோம்.